அனைவருக்கும் வணக்கம். நம்ம tamil stock market யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நான் உங்கள் இளவரசன் பேசுகிறேன் tamil stock market சேனல்லேருந்து. நீங்கள் இது வரைக்கும் பங்குச்சந்தையில் ட்ரேடிங் பண்ணுறதுக்காகவோ அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காகவோ டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலன்னா இந்த வீடியோ கீழே நான் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், ஓப்பன் டிமேட் அக்கௌண்ட்டுன்னு. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நம்ம சேனலுடைய சேனல் பார்லேயே நான் வந்து மேலே கொடுத்துருக்கேன் ஓப்பன் டிமேட் அக்கௌண்ட்னு. ஸோ அந்த லிங்க்கையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி டிமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம இந்த வீடியோவில் bullish engulfing கேண்டில்ஸ்டிக் பேட்டர்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஆல்ரெடி கேண்டில் ஸ்டிக்னா என்னன்னு சொல்லிட்டு 10 வீடியோக்கு மேலே போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து புரியும். இந்த என்கல்ஃபிங் பேட்டர்னில், இந்த என்கல்ஃபிங் கேண்டில்ஸ்டிக் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா bullish engulfing candlestick pattern, bearish engulfing candlestick pattern சொல்லிட்டு ரெண்டு டைப்ஸ் இருக்குது. ஸோ நம்ம இன்றைக்கி அந்த புல்லிஷ் என்கல்ஃபிங்கில் தான் வந்து பார்க்க போகிறோம். Bullish engulfing candlestick pattern வந்து எப்படி உருவாகும் அப்படின்னா ரெண்டு கேண்டில்ஸ்டிக்கை வந்து ஜாயின் பண்ணி தான் வந்து உருவாகும். ட்ரெண்ட் வந்து டவுன் ட்ரெண்டில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு ரெட் கலர் கேண்டில் வந்து உருவாகி அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு க்ரீன் கலர் கேண்டில் வந்து உருவாகி இருக்கணும். ஸோ இதுக்கு வந்து நிறைய வந்து விஷயங்களை நம்ம வந்து பார்க்கணும். அது வந்து bullish engulfing candlestick pattern confirmation பண்ணுறதுக்காக. ஏன் அப்படின்னா ட்ரெண்ட் வந்து டவுன் ட்ரெண்டில் இருக்கணும், அது மாதிரி அதில் வந்து ரெட் கலர் candle stick வந்து உருவாகிருக்கணும். அதுக்கு ஃபைனலாக அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் candle stick வந்து உருவாகிருக்கணும். இந்த ரியல் பாடி பார்த்தீங்கன்னா சின்னதாகவும் இருக்கலாம், அல்லது வந்து டோஜி மாதிரியானது கூட இருக்கலாம், அல்லது வந்து ரொம்ப லென்த்தியாகவும் இருக்கலாம். ஸோ அது வந்து பிரச்சனை இல்லை. அது மாதிரி இந்த shadow, lower shadow, upper shadow வந்து சின்னது பெருசு எப்படி இருந்தாலும் அதுவும் வந்து ஒரு பிரச்சனை இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது நாள் உருவாகுது பாருங்களேன். ஃபஸ்ட் நாள் ரெட் கலர் கேண்டில் உருவாயிருக்கணும், ரெண்டாவது நாள் வந்து க்ரீன் கலர் கேண்டில் உருவாயிருக்கணும். இந்த க்ரீன் கலர் கேண்டிலில் வந்து ஓப்பன் ஆகும் பொழுது ஃபஸ்ட் நாளுடைய ரெட் கலர் கேண்டிலில் ஈக்குவலாக கூட இந்த இடத்துல கூட ஓப்பன் ஆகிருக்கலாம். ஓப்பன் ஆகி க்ளோசிங் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த ரியல் பாடி ஃபஸ்ட் நாளுடைய ரெட் கலர் ரியல் பாடியை விட ஹையாக போய் தான் முடியணும். சரிங்களா? அப்போ தான் வந்து அது bullish engulfing candlestick pattern அப்படின்னு சொல்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரியல் பாடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நாளுடைய ரியல் பாடி இங்கே இருக்குது. இதுக்கு ஈக்குவலாக கூட ஓப்பன் ஆகிருக்கலாம், அல்லது இது வந்து இதுக்கு கீழேயும் ஓப்பன் ஆகும், பிரச்சனை இல்லை. கேப் டவுனில் ஓப்பன் ஆகும், அல்லது வந்து ஈக்குவலாக ஓப்பன் ஆகணும். ஆனால் ரெண்டாவது நாள் இப்போ இந்த ரெட் கலர் ஃபஸ்ட் நாளுடைய ரெட் கலர் கேண்டிலை விட இந்த இடத்த விட ஹையில் ஓப்பன் ஆகி முடிஞ்சிருக்கணும். க்ளோசிங் வந்து ரெண்டாவது நாளுடைய க்ளோசிங் பார்த்தீங்கன்னா ஹையில் முடிஞ்சிருக்கணும், இந்த லெவலுக்கு மேலே. இப்படி முடிவடைஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னா ஓவராலாக ட்ரெண்ட் டவுனில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி வந்து ஒரு bullish engulfing candlestick pattern உருவானா அந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்து திரும்பவும் மேலே போக வாய்ப்பு இருக்குது, அப் ட்ரெண்டை நோக்கி போகும் அப்படிங்கிறத வந்து கணிக்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா கேண்டில் ஸ்டிக்கை பொறுத்தளவு 50 candle stick மேலே இருக்குது. ஸோ நம்ம வந்து அதை வந்து ஒவ்வொன்றா வந்து பொறுமையாக கற்றுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் கேண்டிலையும் வந்து இந்த ஷேடோ இருக்குது பாருங்கள், அப்பர் ஷேடோ. ஸோ இது உருவாகியும் இருக்கலாம் அல்லது உருவாகாமல் கூட இருக்கலாம், அது வந்து டசன்ட் மேட்டர். அதே மாதிரி இந்த லோயர் ஷேடோவும் சரி உருவாகி இருக்கலாம் அல்லது உருவாகாமல் கூட போகலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆக மொத்தம் என்னென்னா இதை வந்து என்கல்ஃபிங் பண்ணிக்கணும். ஃபஸ்ட் நாளுடைய கேண்டிலில் வந்து ரெட் கலர் கேண்டில் வந்து செகண்ட் நாளோட க்ரீன் கலர் கேண்டில் வந்து என்கல்ஃபிங் பண்ணிருக்கணும், அதாவது விழுங்கி இருக்கணும், ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் அதை டாமினேட் பண்ணி திருப்பி மேலே போகும் அப்படிங்கிறது தான் இந்த bullish engulfing candlestick pattern வந்து சொல்லுது. இது வந்து ஒரு பொசிஷனல் ட்ரேடிங், ஒரு ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறவங்க, ஒரு ஷார்ட் டேர்ம் ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க நம்ம இப்போ ஏதாவது ஒரு சார்ட்டில் வந்து எடுத்துக்காட்டோட பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சன்ஃபார்மாவுடைய ஒன் டே கேண்டில்ஸ்டிக் வந்து சார்ட் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா 454 ரூபா ப்ரைஸ்க்கு வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இங்கே பாருங்களேன், நம்ம வந்து இப்போ வந்து bullish engulfing கேண்டில்ஸ்டிக் பேட்டர்னுக்கு வந்து எடுத்துக்காட்டோட பார்த்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், இது டோட்டலாக வந்து இந்த இடத்துல டவுன் ட்ரெண்டில் இருக்குது பாருங்களேன். நான் வந்து இப்போ பாருங்களேன், டோட்டலாக வந்து இந்த இடத்துல இங்கேருந்து பாருங்கள், ஸ்டாக்கு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது டோட்டலாக வந்து டவுன் ட்ரெண்டில் இருக்குது. இது வரைக்கும் டவுன் ட்ரெண்டு தான். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஒரு bullish engulfing candlestick pattern வந்து உருவாகியிருக்கு. உருவான பிறகு என்ன நடந்திருக்கு, இதிலிருந்து இந்த ஸ்டாக் ப்ரைஸ் பாருங்கள் அப்பில் தான் போயிருக்கு. இது வரைக்கும் அப்பில் தான் போயிட்டுருக்கு சார்ட்டு. ஸோ நான் வேணால் ஜூம் பண்ணி வேணால் காட்டுறேன். இங்கே பாருங்கள், bullish engulfing candlestick pattern வந்து இங்கே உருவாயிருக்கா. உருவான பிறகு பாருங்கள், டோட்டலாக வந்து ஸ்டாக் ப்ரைஸ் வந்து அப்பில் நோக்கி போயிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், இதில் ஃபஸ்ட் நாளுடைய கேண்டில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கேண்டில் உருவாயிருக்கு. இதனுடைய லோயர் ஷேடோ அப்பர் ஷேடோ வந்து சின்னது பெருசாக இருக்குது, இது பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்கோம். ஆல்ரெடி செகண்ட் டே பாருங்கள், ரெண்டாவது நாள் கிரீன் கலர் கேண்டில் உருவாகிருக்கு. இதை பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா லோயர் ஷேடோவே கிடையாது, பட் அப்பர் ஷேடோ வந்து சின்னதாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இதை வந்து விழுங்கிருச்சு, அதாவது என்கல்ஃபிங் பண்ணிருச்சு, ஆக்கிரமிப்பு பண்ணி அதுக்கப்புறம் ஸ்டாக் ப்ரைஸ் வந்து அப்பில் போயிருக்கு. ஸோ இது மாதிரி நீங்கள் ஒரு கேண்டில்ஸ்டிக் வந்து உங்களுக்கு என்கல்ஃபிங் வந்து உருவாகிருக்கு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா, இந்த இடத்த பை பண்ணியிருந்தீங்கன்னா, ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு வந்து இப்போ ட்ரெண்ட் அப்பில் போயிட்டுருக்கு. இதுக்கு தான் நான் வந்து அடிக்கடி சொல்கிறது, இந்த கேண்டில் ஸ்டிக் பற்றி நீங்கள் வந்து நிறைய தெரிஞ்சுக்கிறது வந்து மிகவும் நல்லதாக இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறது. ஸோ ஓகே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள்ட்ட சொல்லி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பியரிஷ் engulfing candlestick pattern என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Thank you.